திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் வெறுக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தர்ம பிரம்ம ஆதீனம் குருமார்கள் சன்னிதானங்களுக்கும் என்னுடைய தகப்பனாரான ஏஎன்கே நல்லகுருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் எனது இதயபூர்வமான வணக்கத்தை சொல்கிறேன். இவ்வாண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி அப்படின்றது எங்கள் அப்பாவுடைய பர்த்டே. ஆனால் ஜூன் மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, நாலாவது ஞாயிற்றுக்கிழமை ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாதர்ஸ் டே பெரும்பகுதி எங்கள் அப்பாவோட என் பையன், நானே, என்னோட தம்பி, நியூயார்க்கில் இருக்கிற தம்பி, இங்கே இருக்கிற ஐஜி தம்பி, இவங்க எல்லாருமே வந்து ஒரு விசேஷமாக எங்கள் அப்பாவுடைய பர்த்டேயும் அந்த சண்டேயும் ஒன்றா வந்து சேரும். அப்படி சேரும்போது ஃபாதர்ஸ் டேயாக இருக்கும். அவருடைய கிளைண்ட்டுகள் நிறைய பொக்கே, ஷால் அது இதெல்லாம் கொண்டு வந்து அப்பாவை தான் ஃபாதர்னு ஃபாதரையும் கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஃபாதர்ஸ் டே நெருங்கி இருக்கக்கூடிய நாளைய தினத்தை ஒட்டி ராஜ்யத்தை எப்படி கணக்கு பண்ணணும், பஞ்சாங்கத்தில் பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ பஞ்சாங்கத்தோடைய அட்டவணை காமிக்கிறாங்க, கா அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அதில் வந்து வைகாசி இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த பஞ்ச இதுவும் நாலு திதி நட்சத்திரம் யோகம் கரணம் முடிஞ்சு அடுத்த காலத்தில் நட்சத்திர தியாஜ்யம்னு இருக்கு. அந்த தியாஜ்யத்தில் ஆறு ஐம்பத்தி ரெண்டு நாளிகை தியாஜ்யம் ஆரம்பம்னு போட்டிருக்கு. அப்படி ஆரம்பம்னு போட்டுட்டா அதுல இருந்து தியாஜ்ய காலம் நாலு நாளிகை, நாலு நாளிகையை கூட்டணும். கூட்டிட்டு தியாஜ்யம் நட்சத்திர தியாஜ்யம் முடிவு நாலு நாளிகை கூட்டணும்னா பத்து ஐம்பத்தி ரெண்டு. அந்த பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் விஷ காலம். இந்த நாலு நாளிகையை அந்த நட்சத்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுதான் தாஜ்யத்தை அறிய வேண்டிய முறை. தியாஜ்யத்துக்கு அடுத்து வந்து நேத்திரம் பார்க்கணும். நேத்திரன்றது ரெண்டு நேத்திரம் ஒரு நாளைக்கு இருந்துச்சுன்னா அந்த நாள் நல்ல நாள். ரெண்டு நேத்திரம் இல்லாமல் ஒரு நேத்திரம் அரை நேத்திரம் இருந்துச்சுனாலும் ஜீரோ நேத்திரம் இருந்துச்சுனாலும் அவைகள் வந்து ஒன்றும் அரையும் இருக்கிறது மத்தியம நாள், ஜீரோ இருக்கிறது அதம நாள் அப்படின்னு எடுத்துக்கணும். நேத்திரம் எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னாக்கா, நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் இருக்கு. அந்த டேபிள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த இது வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஜீரோ ஜீரோவாக வரும். ஜீரோ ஜீரோவாக வர்ற அன்னைக்கு நேத்திரம் இல்லை. அதே சமயத்தில் அந்த திருமண சக்கரன்றது வந்து ஒன்று சொல்லும், அது நடு திசைன்னு பேர். அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து போர்டை காமிங்க, அந்த இதுவை காமிச்சிருங்க அந்த இதில். அது நட்சத்திரம் ரெண்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, தாராபலம் கணக்கு பண்ணுற மாதிரி ரெண்டாக இருந்துச்சுன்னா அதுவும் ஜீரோ ஜீரோ. அதில் வந்து விவாக சக்கரம்னு சொல்லக்கூடிய திருமண சக்கரம் ஜீரோ, அது நடு திசையை விவாக சக்கரம் சொல்லுது. ஆனால் நேத்திரம் வந்து ஜீரோ ஜீரோவாக போயிடுது. அடுத்து மூணாவது நட்சத்திரமாக இருந்தால் இப்போ அஸ்வினி பரணி கார்த்திகை அப்படின்னு சொன்னோன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அந்த அன்னைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அந்த இது நட்சத்திர எண் அந்த எத்தனாவது எண் அப்படின்னு பார்க்கணும். அந்த எண்ணுக்கு வந்து அரை நேத்திரம், மூணாவது நட்சத்திரத்துக்கு அரை நேத்திரம், அதுக்கு கிழக்கு. விவாக சக்கரம் வந்து கிழக்கு. நாலு நட்சத்திரத்துக்கு அரை நேத்திரம், அதுக்கும் கிழக்கு. அடுத்து வந்து நேத்திரம் வந்து இல்லை, நாலு நட்சத்திரம் வரைக்கும் நேத்திரம் கிடையாது. ஜீவன் தான் அரை அரையாக இருக்குது. ரெண்டுக்கு ஜீவன் கிடையாது, ரெண்டுக்கு ஒன்று ரெண்டுக்கு ஜீவன் கிடையாது, மூணு நாளுக்கு வந்து அரை ஜீவனாக இருக்குது. விவாக சக்கரத்தில் ஜீரோ ஜீரோ ரெண்டுமே ஜீரோ ஜீரோவாக இருக்கிறதுல நடுவில் திசையாக இருக்குது. அரையா இருக்கையில் நே ஜீவன் அரையா இருக்கையில் கிழக்கு திசையாக இருக்குது ரெண்டுக்கு. ஜீவன் அரை நேத்திரம் ஒன்று இருக்கையில் அப்பவும் திசை ஒன்றா இருக்குது. நேத்திரம் ஒன்று, அஞ்சாவது நட்சத்திரமாக இருக்கும்போது நேத்திரம் ஒன்று, ஜீவன் வந்து அரை, அப்போ வந்து தென்கிழக்கு. நே ஆறாவது இதுவாக இருக்கும்போது நேத்திரம் ஒன்று, ஜீவன் வந்து அரை, அப்போ வந்து தென்கிழக்கு. ஏழாவதாக இருக்கிறது வந்து நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, அதுவும் தென்கிழக்கு. அடுத்து வந்து எட்டாவது நட்சத்திரமாக இருக்கும்போது நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, ஜீவன் அரை. அதுக்கப்புறம் தெ தெ தென்கிழக்கு வந்து திசை. இந்த மூணுக்குமே ஆறு ஏழு எட்டுக்குமே திசை வந்து தென்கிழக்கு. அதாவது விவாக சக்கர திசை வந்து தென்கிழக்கு. ஒன்பதாவது நட்சத்திரத்துக்கு வந்து ரெண்டு நேத்திரம் வந்துடும். ஒன்பதாவது நட்சத்திரத்துக்கு அது என்னென்னா கரெக்டாக நட்சத்திரம் ஒம்போதோடைய மல்டிபிள்ஸாக தான் இருக்குது. ஒன்பதாவது நட்சத்திரத்துக்கு ரெண்டு நேத்திரம், ஜீவன் வந்து அரை, அதுக்கு வந்து தெற்கு திசை. அடுத்து பத்தாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஜீரோ, தெற்கு திசை. அதே போல் பதினோராவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, திஸ் ஜீவன் ஒன்று, அதுக்கும் தெற்கு திசை. அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, தென்மேற்கு. அதுக்கு பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, தென்மேற்கு. அதே போல் பதிமூணாவது பதி பதினாலாவது இதுக்கு வந்து நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, தென்மேற்கு. மூணு மூணு திசை அது தென்மேற்கு.
அதுக்கப்புறம் பதினஞ்சாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, திசை வந்து மேற்கு. பதினாறாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, திசை வந்து மேற்கு. பதினேழாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, திசை மேற்கு. பதினெட்டாவது நட்சத்திரம் வந்து நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று, வட மேற்கு. திசை வந்து விவாக சக்கர திசை வந்து வடமேற்கு. பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஜீரோ, தென்மே இது வடமேற்கு, திசை வந்து வடமேற்கு. அதே போல் பதி இருபதாவது நட்சத்திரத்துக்கு நேத்திரம் ரெண்டு, ஜீவன் அரை, அந்த திசை வந்து வடமேற்கு. அதில் வந்து மூணு விஷயம் நடக்குது. ஜீவன் ஒன்றாவும் இருக்குது, ஜீவன் ஜீரோவாகவும் இருக்குது, ஜீவன் அரையாகவும் இருக்குது. வடமேற்கில் மூணு மாதிரியாக ஜீவன் இருக்குது. அடுத்து வந்து இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரன்றது வந்து நேத்திரம் ஒன்று, ஜீவன் ஒன் ஒன்றரை, திசை வந்து வடக்கு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, திசை வந்து வடக்கு. இருபத்தி மூணாவது நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, வடக்கு. இருபத்தி நாலாவது நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை, வடகிழக்கு. இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் ஜீரோ நேத்திரம், ஜீவன் அரை, வடகிழக்கு. இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அரை, திசை வந்து வடகிழக்கு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ஜீரோ நேத்திரம், ஜீரோ ஜீவன், நடு திசை. ஆரம்பத்தில் திசை ஒன்று ரெண்டுக்கு வந்து ரெண்டு நடு திசை வந்துச்சு, கடைசியில் ஒன்றுக்கும் நடு திசை வருது. இது மாதிரி இந்த நேத்திரம் ஜீவன் இவைகளை பார்க்கணும். நேத்திரம் ஒன்றா இருக்கிறது அரையாக இருக்கிறது தான் மத்தியமா, நேத்திரம் ரெண்டுமே ஜீரமாக இருக்கிறது அற அதமா, நேத்திரம் வந்து ரெண்டு நேத்திரமுமே இருந்தால் தான் உத்தமம். அப்படி நம்ம நம்ம காலங்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். அவ்வளோதான். போதும்.